ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன தெரியுமா? விரால் மீன் வறுவல். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த விரால் மீன். ஏன் நான் சொல்கிறேன்னா, சாப்பிட்டவங்களுக்கு இந்த டேஸ்ட் நல்லாவே தெரியும். விரால் மீன் வந்து ஒரே ஒரு நடு முள் மட்டும்தான் இருக்கும், மற்ற முள்ளாக இருக்காது. அதனால் சாப்பிட்றதுக்கு நல்லா கறி மாதிரி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அதை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அரிசி மாவு 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், உப்பு, தனி மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஃபிஷ் ஃப்ரை மசாலா எல்லாம், லெமன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே அதில் எடுத்து பூ போல் பொத்தி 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 அதில் பூசி அப்படியே செம்மையாக இருக்கும். அப்படி பூசி நல்லா ஊற வைக்கணுங்க. 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். இதை செஞ்சு பார்த்து எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கணுங்க. அந்த 1/2 அன் ஹவர் ஊறட்டோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். புது புது வீடியோவாக சூப்பராக போட்டுன்னு இருப்போம். சமைச்சு பார்க்கலாம். நல்லா ஊற வச்சாச்சு 1/2 அன் ஹவர். அதுக்கப்புறம் அப்படியே தோசை தவாவில் 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி அப்படியே வறுத்தெடுத்து சாப்பிடும்போது தாங்க இதோட டேஸ்ட் அப்படி தெரியும். அப்படியே இலையில வச்சு அப்படியே சாப்பிட்டா சும்மா அப்படி ஒரு டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்குலாம் இது சூப்பராக இருக்கும். கொழுப்பு அதிகமான மீன், ஆனால் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எண்ணெயே அதிகமாக ஆகாதுங்க. சூப்பராக இருந்ததுங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், அப்படி ஒரு டேஸ்ட்டு. Okay, thank you.